கர்த்தர் நல்லவர். இன்றைய வேதவசனம் ஒன்று கொரிந்தியர் பதினைந்தாம் அதிகாரம் ஐம்பத்தி ஏழாம் வசனம். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினாலே நமக்கு ஜெயம் கொடுக்கிற தேவனுக்கு ஸ்தோத்திரம். கடந்த வருஷத்துல எத்தனையோ நமக்கு வந்து ஆபத்துகள் நேரிட்டு எத்தனையோ பேர் நம்ம கூட இருந்தவங்க இப்போதைக்கு இல்லை. ஆனால் கர்த்தர் கிருபையால் நாம் வந்து இவ்வளோ தூரம் ஜீவனோட இருக்கிறோன்னா அவருடைய பெரிதான கிருபையினால தான். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆரம்பத்தில் இருந்தே நம்மளுடைய வாழ்க்கை அற்புதமாக இருக்கும். அநேகருக்கு அற்புதத்தை அற்புதமும் அதிசயமும் நம்மளுடைய வாழ்க்கையில் நிறைஞ்சிருக்கும் போது நாம் அநேகருக்கு ஒரு ஆசீர்வாதமான ஒரு எடுத்துக்காட்டாக இருப்போம், எக்ஸாம்பிளாக இருப்போம். நம்ம வாழ்க்கையை பார்க்குறவங்க பிரதர் சொன்ன மாதிரி நம்மளுடைய பேரோ நம்மளுடைய அதாவது அலங்கரிப்போ நம்ம கிறிஸ்தவங்கள்னு சொல்லக்கூடாது. நம்மளுடைய நடத்தையும் கர்த்தர் நம்மளுடைய வாழ்க்கையில் எவ்வளவு கிரியை செய்கிறாருங்கிறதும் தான் நம்மளை கிறிஸ்தவங்கன்னு அடுத்தவங்களுக்கு அறிமுகப்படுத்தணும். அந்த மாதிரி அந்த மாதிரி கிறிஸ்துவானவர் செயல்பட விட்டு கொடுக்கணும். நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய எல்லா கேரக்டரையும் விட்டு நமக்குன்னு எதிர்பார்ப்பு இல்லாமல் அப்பா உங்கள் சித்தம் என்னுடைய வாழ்க்கையில் நடக்கட்டும்னு அவருடைய சித்தத்துக்கு ஒப்பு கொடுக்கும்போது நாம் பெற்றுக்கொள்வது எல்லாமே அற்புதமாக இருக்கும், அதிசயமாக இருக்கும். கர்த்தர் அப்படிப்பட்ட வருஷத்துக்குள்ளே தான் நம்மளை நடத்தி செல்வாங்க. இன்றைக்கும்.